எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நம்ம ஜானகி கிச்சன் ஸ்டோரிஸில் ஒரு லெமன் ரைஸ் எப்படி செய்கிறத நான் பார்ப்போம். முதல்ல ஒரு எலுமிச்சைப்பழம், 2 எலுமிச்சைப்பழத்தை எடுத்துக்கோங்க. இந்த சின்ன நெல்லிக்காய் சைஸ் எலுமிச்சைப்பழம் போகிறோம். அது கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா பிகினர்ஸ்க்குலாம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சொல்லி கொடுத்தா தான் புரியும். அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக சொல்லித்தரேன். ஒரு எலுமிச்சைப்பழத்தை இப்படி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் செய்கிறது வந்து 2 பேருக்கு ஏற்ற மாதிரி லெமன் ரைஸ் பண்ணுறேன். நீங்கள் ஒருத்தருக்கு வேணால் ஒரு லெமன் போட்டாலே போதும். அதனால் வந்து இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லெமனை கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி லெமன் பிழிறத வச்சு இப்படி அதோட சாறு ஒன்று ஒன்றா பிழிஞ்சு எடுத்துக்கிறோம். இந்த லெமன் வந்து 2 பேர் சாப்பிடலாம், ஓகேங்களா? இப்போ இந்த லெமன் இதை எப்படி எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு, இப்போ இதில் வந்து கொஞ்சம் லேசாக ஒரு பிஞ்சு பெருங்காய பொடி போட்டுக்கிறோம். அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி லைட்டாக, ரொம்ப மஞ்சளாக பிடிக்காதவங்களுக்கு கொஞ்சம் லைட் பண்ணிக்கோங்க. இல்லை மஞ்சள் கொஞ்சம் கூட இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறவங்க அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் உப்பு லைட்டாக, 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாதத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு. ஏன்னா சாதத்துலேயே ஏற்கனவே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துட்டா போதும். இப்போ இது ஒரு பக்கமாக வச்சுருவோம். இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். கொஞ்சம் காஞ்ச மிளகா, ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன் நான். ஏன்னா காரத்துக்கு அது போதும். சில பேர் காரம் வேணுன்றவங்க இன்னும் கூட காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஆனால் வெரைட்டி ரைஸ்க்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே நல்லா தான் இருக்கும். இதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சம், ஒரு பிஞ்ச் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் வேர்க்கடலை, கொஞ்சம் முந்திரி பருப்பு. இது ரெண்டும் வந்து ஆப்ஷனல் தான், நமக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனாலும் வந்து வெரைட்டி ரைஸ்க்கு மேலே இந்த வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும் போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், ஓகேங்களா? இந்த 5 இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு தாளிக்கிறதுக்கு. இந்த பொருள் தான், இது மட்டும் தான் தேவைப்படும், ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சிடலாம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் போட்டுக்கலாம். கடலை எண்ணெய் போட்டுக்கலாம், யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கடலை எண்ணெய் போட்டுக்கலாம். நான் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ரீஃபைண்ட் ஆயில் போட்டுக்கலாம். ஆனால் நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். அதனால வந்து ஒரு 2 ஸ்பூன். ஏன்னா இந்த வெரைட்டி ரைஸ்க்கு மட்டும் எண்ணெய் கொஞ்சம் நிறைய இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் சில பேருக்கு பிடிக்காது. அதான் நீங்கள் பார்த்துக்கோங்க உங்களுக்கு எப்படி பிடிக்கும். ஆனால் நல்லா கம்மியாக போட்டால் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும். எண்ணெய் ஜாஸ்தி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு அர்த்தம் இல்லை. வேணுன்றவங்க போட்டுக்கோங்க, வேணுன்றவங்க கொஞ்சம் லைட்டாக. நான் எண்ணெய் எப்பவுமே கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் வந்து கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன், 2 ஸ்பூன் எண்ணெய். முடிஞ்ச வரைக்கும் ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு யூஸ் பண்ணுங்க, அதான் ரொம்ப பெட்டரு. நான் கருகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்ஸ் இந்த சாதம் நல்லா இருக்காது. எவ்வளோத்துக்கு எவ்வளோ சிம்மில் வச்சு பண்ணுறோமோ அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாதம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு இப்போ பாருங்கள், இவ்வளோண்டு கடுகு தான், ரொம்ப வேண்டாம். ஏன்னா 2 பேர் சாப்பிட்ற அளவுக்குனா போதும். அந்த அளவுக்கு கடுகு போட்டோன்னே கடுகு பொரிஞ்சு வருது பாருங்கள். கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சு வந்த உடனே இங்கே பாருங்கள், கொஞ்சம் இந்த உளுத்தம் பருப்பு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கருகாமல் இருக்கும். உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வர டைமில் இப்போ இது கூட வந்து கொஞ்சம் அது பொரியில வந்து இது வந்தோன்னா கொஞ்சம் காஞ்ச மிளகாவை போட்டுக்கோங்க. இது டக்குன்னு ரோஸ்டட் ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே வந்து நம்ம இது பண்ணணும், இல்லைன்னா தீஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது. ஓகேவா? அவ்வளோதான். பாருங்கள், அந்த ஸ்மெல் வந்துச்சு பாருங்கள் நம்மளுக்கு. இந்த கலர் இருக்கும்போது இதை ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா லெமன் இது சாறு, அதை எடுத்து இதில் ஊற்றிடுங்க. அப்படியே இதில் உப்பு, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இது அப்படியே வந்து அந்த நெடியோட 5 மினிட்ஸ் கருவேப்பிலையை போட்டு மூடி விட்டுடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இதான் லெமன் ரைஸ். இதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் சாதத்தை எப்படி போட்டு கலரணுன்றதை பார்ப்போம். இப்போ இங்கே பாருங்கள், இந்த ரைஸ் வந்து நான் இது வடித்த சாதம். இது பொன்னி அரிசி தான். நான் புழுங்கல் அரிசியில் தான் செய்வேன் மேக்ஸிமம். அதனால் என்னோட இஷ்டப்படி புழுங்கல் அரிசியை செஞ்சுருக்கேன். இது வந்து 2 பேர் சாப்பிட்லாம். ஒன்று, இது நீங்கள் வந்து ரைஸ் குக்கர் இருந்தால் குக்கர்லேயும் வச்சு எடுத்துக்கலாம் சாதம். ஏன்னா எப்போவுமே கலந்த சாதம் செய்கிறதுக்கு குக்கர் சாதமும் நல்லா தான் இருக்கும். இது நான் வடிச்சிருக்கிறேன். இது குறைஞ்சது 2 பேர் சாப்பிட்லாம். இப்போ இந்த சாதத்தை வந்து நான் இதில் போட போகிறேன் பாருங்கள். இதுவே உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சாதம் கூட வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சாதம் கூட போட்டிங்கன்னா, மற்றபடி எல்லா இன்க்ரீடியன்ஸும் அதே தான் போடணும். பட் லெமன் மட்டும் இன்னும் ஒரு சின்ன லெமன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிழிஞ்சு விட்டிங்கன்னா சாதம் டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், லெமன் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இவ்வளோதான். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு வெரைட்டி ரைஸு. நீங்கள் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு கூட இது யூஸ் பண்ணிக்கலாம், லஞ்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. இது கூட தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது காரமாக முடிஞ்ச வரைக்கும் பொட்டேட்டோவோ இல்லை வந்து வாழைக்காவோ அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இல்லையா ஒரு பொட்டேட்டோ சிப்ஸ் இருந்தால் கூட வச்சுட்டு அழகாக இது சாப்பிட்டுடலாம் லட்சணமாக. Okay, lemon rice ready.